இது மாதிரி குட்டீஸ் ட்ரெஸ்ஸில் இந்த flower design மாதிரி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ளவர் டிசைனுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அகலம் வேணுமோ, இப்போ எந்த அளவுக்கு ஃப்ளவர் பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த கார்னர்லேருந்து இப்படி தையல் போடுங்க. ஊசியில் நூல் கோர்த்துட்டு இந்த கார்னரில் இப்படியே தையல் போட்டு வாங்க. இந்த தையல் மாதிரி ஃபுல்லாக ரவுண்டாக கடைசி வரைக்கும் இதே போல் தையல் கொண்டு வாங்க. இப்போது இது மாதிரி ஃபுல்லாக அந்த ரன்னிங் ஸ்டிச் போட்டுட்டு இது இப்படி இழுத்தோன்னா இந்த மாதிரி மடங்கிரும். இதை இப்படி எடுத்து விட்டுக்குங்க. இப்படி சென்டரில் மடங்கி நிற்கும். இது மேலே நம்ம நடுவில் ஒரு தையல் ஒரு குத்தி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே இந்த பீடு இருக்கு இல்லையா, இந்த மேலே கொண்டு வந்து இந்த பீடை கோர்த்துக்குங்க. கோர்த்துட்டு சென்டரில் இந்த பீடு இருக்கிற போல் வச்சு தச்சுக்கோங்க. இப்படி சென்டரில் இருக்கணும். அடுத்தது அது பக்கத்துலேயே இன்னொரு குத்து குத்தி அடுத்த பீடு கோத்துக்கோங்க. அடுத்த பீடு பக்கத்தில் இன்னொரு குத்து குத்தி இதே போலவே ரவுண்டாக பீடு வர மாதிரி கோத்துக்குங்க. சுற்றியும் ரவுண்டாக பீடு வரணும். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு இந்த ஃப்ளவர் டிசைனு. இதைய நம்ம ஃப்ரண்ட்டில் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டு இது டிசைனுக்காக இந்த மடிப்பு கொடுத்துருக்கேன். இப்போது இங்கே பக்கத்தில் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு direct side direct opposite side இந்த ஃப்ளவர் வச்சு தைக்கணும்.
இதை வச்சு தையல் போட்டுக்கிறோம். இப்போது flower design ready ஆயிடுச்சு.